போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் தலைவனாக இருக்கக்கூடிய ஜாபர் சாதிக் அவர்கள் தற்பொழுது வெளிநாட்டிற்கு தப்பி ஓடியதாகவும் கென்யாவில் தற்பொழுது வசித்து வருவதாகவும் சிபிஐ துறையினர் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். இவருடன் தற்பொழுது தமிழ் சினிமா பிரபலங்களும் சென்றிருப்பதால் கூண்டோடு அனைவரும் கைது செய்யப்படுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஜாபர் சாதிக் அவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழகத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு உணவுப் பொட்டலங்களின் மூலமாக போதை மருந்து கடத்தலை மூணு ஆண்டுகளாக சென்று வந்ததாகவும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடிக்கு மேலாக இவர்கள் பரிவர்த்தனை செய்ததாகவும் தற்பொழுது அதிகாரப்பூர்வமான ஆவணங்களுடன் சரணடைந்த குற்றவாளிகள் வாக்குமூலமும் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் திமுகவிற்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்ற மறு விசாரணையும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. கடைசியாக ஜாபர் சாதிக் வீட்டிற்கு யாரெல்லாம் வந்தார்கள், அவருடன் யாரெல்லாம் தொலைபேசியில் பேசினார் என்ற அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் அனைத்தையும் தற்பொழுது வெளியிடுவதற்கான ஏற்பாடுகளையும் சிபிஐ துறையினர், டெல்லி காவல்துறையினர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்பதையும் கூறியுள்ளனர். இந்த நிலையில்தான் கென்யாவில் போதைப்பொருள் தொழில் செய்ய ஜாபர் சாதிக் திட்டமிட்டிருக்கலாம் என தகவல் தற்பொழுது ஜாதிக் சாபர் அடிக்கடி கென்யா சென்று வந்துள்ளதை என்சிபி அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ள நிலையில் சினிமா பிரபலங்களும் சிலரும் ஜாபர் சாதிக்குடன் கென்யா சென்று வந்துள்ளதாக தகவல்கள் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக நாம் பார்க்க வேண்டியது மூன்று நபர்களை முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயத்தில் கடமைப்பட்டிருக்கிறோம். இயக்குனர் அமீர், அது மட்டுமல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மனைவி கிருத்திகா உதயநிதி, இவர்கள் இருவரும் மங்கை என்ற திரைப்படத்தை இயக்க உள்ளதாகவும் அதற்கு தயாரிப்பாளராக ஜாபர் சாதிக் அவர்கள்தான் இதற்கு முழு பொறுப்பையும் ஏற்றுள்ளதாக எனது நண்பர் உடன்பிறவா சகோதரர் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பல மேடைகளில் பேசியதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் வெளிநாட்டிற்கு தப்பி செல்வதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ அல்லது ஸ்டாலின் அவர்களோ இவருக்கு உடந்தையாக இருந்திருக்கலாம் என்பதையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூலமாக சிபிஐ துறையினர் குறுக்கு விசாரணை நடத்த வேண்டும் என்றும் தற்பொழுது வெளிப்படையாகவே பேசிவிட்டார்கள். இதில் யாரெல்லாம் சிக்குகிறார்? ஏற்கனவே திமுகவில் இருக்கக்கூடிய ஒன்பது அமைச்சர்கள் மீது வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது, விசாரணையும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஏன் நமது பொன்முடி அவரின் அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு இன்னும் சிறைக்கு செல்ல வேண்டிய நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார். ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கிறார். தங்கம் தென்னரசு அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவிப்பு வழக்கு, ஐ பெரியசாமி வீட்டு வசதி வாரிய முறைகேடு போன்ற அனைத்திலும் திமுகவின் அமைச்சர்கள் தான் முக்கிய பங்கு வகித்திருக்கிறார்கள். தமிழக மக்கள் தவறு செய்தால் அரசாங்கம் தட்டி கேட்கலாம், அரசாங்கமே தவறு செய்தால் யார் தட்டி கேட்பார் என்பதற்கேற்பதான் தற்பொழுது ஆட்சி நடைபெற்று வருவதாக இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்களும் கூறியுள்ளார். ஒருவேளை ஜாபர் சாதிக் அவர்களை வெளிநாட்டில் தப்பி செல்வதற்கு ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ சம்பந்தம் இருந்தால் அவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை மட்டும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.